வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குருவே துணை, குருவின் தாளடி போற்றி. நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். நாம் அமர்ந்துள்ள நமது இல்லம் முழுவதும் அதை சுற்றிலும் அனைத்து இல்லங்களும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கட்டும். அருள் பேராற்றல் நமது உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். அருள் பேராற்றல் உடலிலே உயிரிலே மனதிலே அலையலையாக பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். அருள் பேராற்றல் உடலிலே உயிரிலே மனதிலே அலையலையாக பாய்ந்து நிரம்பி ததும்பி வழியட்டும். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா செயல்களிலும் உங்களுக்கும் உங்கள் அன்பு குடும்பத்தாருக்கும் உங்கள் வீட்டு அன்பு குழந்தைகளுக்கும் என்றென்றும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமா. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். தவம் நித்யானந்தம். மூலாதாரத்தை கவனிக்கின்றோம். மூலாதாரத்தோடு இணைத்து உடல் முழுவதையும் கவனிக்கும். முதுகந்தண்டு நேராக இருக்குமாறு அமர்ந்திருக்கு. அருள் தந்தை மகரிஷி அவருடைய ஆசையும் தியானத்திலும் ஞானத்திலும் உச்சம் பெற்ற மகான்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். பல்வேறு குருமார்கள், ஞானிகள், ரிஷிகள், சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் அனைவருடைய ஆசியும் கிடைக்கட்டும். மூலாதாரம் என்ற மையத்தை மனதில் வைத்து உடல் முழுவதையும் கவனி. முதுகந்தண்டு நேராக இருக்குமாறு நிமிர்ந்து அமர்ந்திருக்கிறோம். மூலாதாரத்தை மையமாக கொண்டு உடல் முழுவதும் கவனிக்கிறோம். மூலாதாரத்திலிருந்து மெதுவாக மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், விட்டுக்கொண்டே மூலாதாரம். தற்போது நான் சொல்லுவதை பின்பற்றி மூச்சை இழுத்துக்கொண்டே வாருங்கள். மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுக்கப் போகிறோம். மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரி. மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மூச்சை இழுக்கிறோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம். மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம். மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். தற்போது 7 ஆதாரங்களையும் கவனிக்க. முதுகந்தண்டின் உள்புறமாக இருக்கக்கூடிய சுழுமுனை நாடியில் மறைமுகமாக இயங்கும் 7 ஆதார சக்கரங்களையும் காண்கிறோம்.
முதுகந்தண்டை மையமாக கொண்டு, சுழுமுனை நாடியை மையமாக கொண்டு மூலாதாரம் முதற்கொண்டு துரியம் வரை மூலாதாரத்திலிருந்து துரியம் வரை கவனிக்கும். 7 ஆதாரங்களும் சுழுமுனை நாடியை ஒட்டி நன்றாக சுழலும். தற்போது நித்யானந்த தவம். மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் மூச்சுக்காற்றினை உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் மூச்சை விட்டுக்கொண்டே உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் மூச்சை விட்டுக்கொண்டே உடல் முழுவதும் பரவ விடு. பாதம் வரை.
மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உடல் முழுவதும் பரவ விடுகிறோம் பாதம் வரை. மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உடல் முழுவதும் பரவ விடுகிறோம் பாதம் வரை. மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உடல் முழுவதும் பரவ விடுகிறோம் பாதம் வரை. உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உடல் முழுவதும் பரவ விடுகிறோம் பாதம் வரை. சற்று நேரம் நிமிர்ந்து அமர்ந்து உடலை கவனி. தலை உச்சி முதல் பாதம் வரை. உயிர் மூச்சு என்று அழைக்கப்படும் பிராணன் உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்து செல்களிலும், அனைத்து செல்களின் மையத்தில் உடலையே கவனிக்க.
உடல் முழுவதும் எண்ணங்களற்று உடலின் அனைத்து செல்களையும் கவனிக்க. விறுவிறுப்புடன் கூடிய ஓர் அழுத்தம். மீண்டும் மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை நன்றாக இழுத்துக்கொண்டே துரியம். மூச்சை விடுகிறோம், உடல் முழுவதும் பரவ. பாதம் வரை. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ விடுகிறோம். மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் மூச்சை விட்டுக்கொண்டே உடல் முழுவதும் பரவ.
மூலாதாரம் மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம். உடல் முழுவதும் பரவ விடுகிறோம். பாதம் வரை. மூலாதாரம் சுழுமுனை வழியாக மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம். உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம் மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம். உடல் முழுவதும் பரவ. பாதம். மூலாதாரம் மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம். மூச்சை விட்டுக்கொண்டே உடல் முழுவதும் பரவ. பாதம் வரை, கை பாதம் வரை. மூலாதாரம் சுழுமுனை வழியாக மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம். மூச்சை உடல் முழுவதும் பரவவிடு. பாதம். மூலாதாரம் மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம். உடல் முழுவதும் பரவவிடு. உடலை கவனிக்கின்றோம். உடல் முழுவதும் பிராணன் என்கின்ற உயிர் மூச்சு காற்று அனைத்து செல்களுக்கும் சென்று மையத்தில் இணைகிறது. உடலையே கவனி.
மூலாதாரம் முதல் துரியம் வரை சுழுமுனையை கவனிக்கும். 7 சக்கரங்களையும் கவனிக்கும். நன்றாக சுழலியக்கம் பெறுவதை கவனிக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம். 7 ஆதாரங்களும் நன்றாக சுழலும். அனைத்து செல்களுக்கும் சக்தி பெருக்கம் ஏற்படுகிறது. உடலையும் சுழுமுனை நாடியையும் சக்கரங்களையும் கவனித்துக் கொண்டு அமர்ந்து மீண்டும் மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ பாதம் வரை. மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ. பாதம் வரை, கைகள் வரை. எந்த பகுதி உடலில் நலமற்று இருக்கிறதோ அந்த பகுதியில் அதிகப்படியான ஆற்றல் செல்ல. மூலாதாரம். மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் உடல் முழுவதும் பரவ.
மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உடல் முழுவதும் பரவும். இவ்வாறு செய்து கொண்டே இருக்கும் பொழுது 7 சக்கரங்களும் நன்றாக இயங்கிக் கொண்டிருப்பதாக பாவனை. மூலாதாரம், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உடல் முழுவதும் பரவல். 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 மூலாதாரம், சுழுமுனை நாடி, 7 சக்கரங்கள், மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், உயிர் மூச்சு காற்றினை உடல் முழுவதும் பரவல். உடலையே கவனி. சுழுமுனை நாடி, 7 சக்கரங்கள், உடல் முழுவதும் கவனி.
துரிய தியானத்தில் துரிய சக்கரம் அசைவது போல, துரியத்தில் உணர்வு ஏற்படுவது போல, துரியத்தில் அசைவு தெரிவது போல, 7 ஆதாரங்களிலும் அசைவு, இயக்கம், சக்தி உடல் முழுவதும் பரவும். உடல் முழுவதும் உச்சி முதல் உள்ளங்கால் வரை, கை பாதம் வரை சக்தி நிரம்பி இருக்கு. ஆக்கினை, துரியம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் பெற்ற. உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் பெற்ற. உடலும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் பெற்ற. வாழ்க்கை நல சங்கல்பம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ். அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்ரியம் வாழ்க வளம். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளம். ஆழியாறு அறிவுத்திருக்கோவில் வாழ்க வளம். மகரிஷி அவர்களின் மணிமண்டபம் வாழ்க வளம். வேதம் குழுமம் வாழ்க வளம். வேதாத்ரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளம். ஞான ரிஷி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வாழ்க வளம். வேதம் குழுமத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரும் வாழ்க வளம்.
வேதம் குழுமத்தின் அன்பு உறுப்பினர்களும் அவர்தம் குடும்பமும் குழந்தைகளும் வாழ்க. இன்று பயிற்சியில் கலந்து கொண்ட நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் வீட்டு அன்பு குழந்தைகளும் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மிக்க மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு சிறப்பாக வாழ குருபிரான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நினைவோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி தவத்தினை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க.